அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
Guru Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, akshaya tritiya பற்றி தான். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, akshaya tritiya அன்னைக்கு தங்கம் வாங்கணும், கண்டிப்பாக அன்னைக்கு போய் தங்கம் வாங்கலை அப்படின்னா நமக்கு வந்து தங்கம் சேராது அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் ஒவ்வொருத்தரிடையே இருக்குது. இது உண்மையிலேயே இந்த அக்ஷய திருதியையில் தங்கம் வாங்கணுமா அப்படிங்கிறது ஒன்று. அண்ட் காலம் காலமாக இந்த அக்ஷய திருதியை எதனால் சிறப்பு அம்சம் பெறுகிறது அப்படிங்கிறது தான். ஸோ சித்திரை மாதத்தில், சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரியன் வந்து மேஷ ராசியில பிரவேசம் செய்கிறார். ஸோ உண்மையிலேயே சித்திரை 1ஆம் தேதி தான் அவர் கிழக்குல வந்து உதிக்கிறார் அப்படிங்கிறது. இதை என்ன சொல்கிறோம் சயின்டிஃபிக்காக, நம்ம ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சூரியன் கிழக்குல சித்திரை 1ஆம் தேதி உதிக்கிறதுனால தான் நம்ம அந்த சித்திரை வருட பிறப்பு அப்படிங்கிறதும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கணக்கில் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 3வது நாள். ஸோ அமாவாசை அன்னைக்கு என்ன, சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்காங்க. இந்த நேர்கோட்டில் இருக்கும் பொழுது சந்திரன் வந்து மறைவாக இருக்காரு, சூரியனுக்கு வந்து பலம் அதிகமாக இருக்குது. ஸோ சித்திரை மாதம் வருடத்தில் முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையில் 3வது நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 12 மாதங்கள்லேயுமே இந்த 3வது நாள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நாள். ஸோ இதில் என்ன பண்ணால் நல்லா இருக்கும், ஏன்னா இதுக்கெல்லாம் புராணங்கள் சொல்லக்கூடிய கதைகள் என்ன, வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் தான் பிரம்மா வந்து முதல் யுகம் ஆரம்பிச்சது இல்லையா, திரேதா யுகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த யுகம் முதல் யுகம் ஆரம்பித்தது இந்த நாளில் தான். பிரம்மா வந்து உலகத்தை சிருஷ்டி பண்ணார். அதனால இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. பரசுராமர் பிறந்த நாள். ஸோ பரசுராமரினுடைய ஜெயந்தி அன்றைய நாள் தான் கொண்டாடப்படுகிறது. இப்படியெல்லாம் வரலாறு இருக்க, இன்னொரு வரலாறு என்ன சொல்லுது இந்த அக்ஷய திருதியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலை கடையும் பொழுது முனிவர்களும் தேவர்களும் அந்த பாற்கடலை பல 10,000 20,000 ஆண்டுகளாக அவங்க கடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கடையும் பொழுது இந்திரன் தான் இழந்த சொத்துக்களை எல்லாம் அவர் மீண்டும் பெறுகிறார். அப்போ அந்த கடல்ல இருந்து ஒவ்வொன்றா வருது. அவங்க கடைய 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 காமதேனு பசு வர, அதுல இருந்து அதே மாதிரி அக்ஷய பாத்திரம் வருது, மகாலட்சுமி தாயார் அந்த அமிர்த கலசத்தோட அவங்க வர்றாங்க. இப்படி எல்லா விதமான மங்கள பொருட்களும் வஸ்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா விதமான மங்கள பொருட்களும் அந்த பாற்கடல்ல இருந்து அவங்க கடைய கடைய வருது. இது எந்த நாளில் இது வர ஆரம்பிச்சது ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ஷய திருதியை அன்று தான் அந்த அக்ஷய பாத்திரமானது அள்ள அள்ள குறையாததும், அக்ஷயம் அப்படின்னா அள்ள அள்ள குறையாதது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு அந்த திருத்தியை திதியிலையும் ஒவ்வொரு வருடமும் இந்த அக்ஷய திருதியையில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் விருத்தியாக கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நடைபெற்றிருக்கு. அதனால இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது புராண காலத்திலிருந்தே. இந்த நாளில் நம்ம எதை செய்தாலும் அது பல மடங்காக விருத்தியாகும் அப்படிங்கிறதான். ஸோ பகவான் வந்து என்ன சொன்னார், மகாவிஷ்ணு வந்து இந்த நாளில் நீங்கள் புண்ணியம் பண்ணுங்க, இந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு பல மடங்காக பெருகும், உங்களுடைய வரக்கூடிய சந்ததிகளுக்கு அந்த பாபங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியங்கள் சேரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் அக்ஷய திருதியை அன்று நீங்கள் வந்து தானங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இதில் ஒவ்வொரு தானத்திற்கும் ஒரு ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரொம்ப மிகுந்த நல்ல தானம் என்ன அன்றைய நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 11 நபர்களுக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க, உங்களினுடைய 7 தலைமுறை பாவம் தீரும் அப்படிங்கிறது இந்த தயிர் சாதம் அன்னதானத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது கோடை காலம், சித்திரை மாதத்தில், அதுவும் இந்த ஒரு அக்னி நட்சத்திர காலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல நீர்மோர் வந்து தானமாக கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி ஆடைகள் எல்லாமே வெண்மை நிற பொருட்களை தானம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பருத்தி ஆடைகள், அதே மாதிரி ரொம்ப ஒரு வயதானவர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது, புண்ணியங்கள் சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த நாளில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் எதனால் வந்து நமக்கு தங்கம் வாங்கணும், ஸோ தங்கம் வாங்கினா என்ன பலன், வெள்ளி வாங்கினா என்ன பலன் அப்படிங்கிறதும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அன்றைய நாளில் போய் நீங்கள் வெள்ளி வாங்கிறதாக இருந்தால் ஒரு வெண்மை நிறமான ஒரு உலோகம், இப்போ பருத்தி ஆடைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வஸ்திர தானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலோகங்கள்லையுமே தானம் பண்ணுறதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ வெள்ளியை வந்து நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இந்த கர்ம பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பித்ருக்களுக்கு வந்து செய்யாமையே இருந்திருப்போம் இந்த கர்ம காரியங்கள் எல்லாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நான் வெளியில் மாட்டிக்கிட்டேன், எங்கள் அப்பாவுக்கு வந்து ஈம சடங்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பிராயச்சித்தங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அக்ஷய திருத்தியில வெள்ளி வாங்கி நீங்கள் அந்தணருக்கு வஸ்திரத்தோட வெண்மை நிற வஸ்திரம், அதே மாதிரி பச்சரிசி, அதே போல் இந்த வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள், இதை அனைத்தும் அக்ஷய திருதியை அன்று நீங்கள் தானமாக கொடுத்தால் நீங்கள் பித்ருக்களினுடைய சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னும் வேதங்கள் சொல்லுது. புராண கதைகள்லேயும் இதை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைய நாளில் ஸ்வர்ணத்தை வாங்கி தானமாக கொடுக்க சொல்கிறாங்க. நீ ராஜ பதவி அடைவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம போய் தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படிங்கிறத விட வெள்ளி தானம் ஸ்வர்ண தானம் அன்றைய நாளில் மிகச்சிறந்தது அப்படிங்கிறதும் புராணங்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீ ஸ்வர்ணத்தை வந்து பருத்தி ஆடைகளோட பச்சரிசியோட ஸ்வர்ணம் வெள்ளி இது எல்லாம் அன்றைய நாளில் நீ தானம் பண்ணும் பொழுது உன்னுடைய கர்ம பலன், உன்னுடைய 7 தலைமுறைக்கான ஒரு கர்மா வந்து தீருது. அதே மாதிரி பித்ருக்களின் சாபம் தீருது அப்படிங்கிறதான் வரலாறுகள் எல்லாம் சொல்லுது. அதனால் இன்றைய நாளில் இந்த அக்ஷய திருதியை நாளில் மே மாதம் 10ஆம் தேதி இந்த வருஷம் வருது. உங்களால் என்ன முடிஞ்சதோ தானம் கொடுங்க. அண்ட் இது வந்து நல்ல வேதம் படித்தவர்களுக்கு இந்த தானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. ஸோ நல்ல வேதம் படித்த அந்தணர்கள் இருந்தாங்கன்னா பச்சரிசி, அவர்கள் உடுத்தக்கூடிய பருத்தி ஆடைகள், வெள்ளி, தங்கம் இது எல்லாமே அவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆலயங்களில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் குறிப்பிட்ட நான் ஒரு ஆலயம் போய் எனக்கு வழிபாடு செய்தால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயம். அதுவும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவீழிமிழலை, இந்த நாளில் தான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் வந்து படிக்காசு கொடுத்தார். அதனால மாணிக்க வாசகரினுடைய பதிகத்தை அன்றைய நாளில் படிப்பது ரொம்ப விசேஷம் திருவீழிமிழலையில். நாம் வந்து இங்கே திருவாரூர் மாவட்டத்தில் அன்றைய நாளில் வந்து அந்த கோவிலுக்கு போய் பார்த்தோன்னா ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் அந்த நாள் ரொம்ப விசேஷம். அந்த அக்ஷய திருதியில அன்னைக்கு அந்த ஸ்வர்ணத்தை வந்து சுவாமிகிட்ட வச்சு நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அக்ஷய திருதியில கேரள மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயத்திலையுமே தங்க காசு கொடுக்கறது அப்படிங்கிறது அக்ஷய திருதியை நாளில் இன்றைக்கும் வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அன்னைக்கு போய் தங்கம் வாங்கணும் நமக்கு நிறையா சேரும், இல்லை வெள்ளி வாங்கணும் நமக்கு நிறையா சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் வாங்கிறத விட அடுத்தவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதையும் ஒரு பக்கம் வச்சுட்டு நாமளும் வாங்கிறது அக்ஷய திருதியை நாளில் நன்மையை தரும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் அக்ஷய திருதியை அன்று நீங்கள் யாருக்காவது ஒரு 4 பேருக்காவது தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. 11 பேர் சொல்கிறாங்க, நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்கிறது 11 நபர்களுக்கு தயிர் அன்னம் அன்னதானம் செய்ய உன்னுடைய பித்ரு சாபம் எல்லாம் தீரும். என்னால் வெளியிடத்துல போய் நிறையா செலவு செஞ்சு இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அக்ஷய திருதியை அன்று தயிர் சாதம் 11 நபர்களுக்கு அன்னதானமாக கொடுத்தால் பித்ரு சாபங்கள் தீரும்.
அண்டு தங்கம் வெள்ளி இது ரெண்டும் நம்ம அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி குபேரனுக்கு அக்ஷய திருதியை அன்று குபேர பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதனால் அன்றைய நாளில் நீங்கள் லக்ஷ்மி குபேரருக்கு akshaya tritiya அன்று மாலையில் தங்கம் வெள்ளி பணம் உங்களுடைய ஆபரணம் ஸ்வர்ண ஆபரணம் இது எல்லாத்தையும் வைத்து நம்ம வந்து லக்ஷ்மி குபேரனுக்கு பூஜை செய்தால் வீட்டில் என்றைக்கும் நிரந்தரமான செல்வம் இருக்கிறது மட்டுமல்லாமல் வருடா வருடம் நமக்கு அந்த செல்வ செழிப்பு வளருவதோடு நம்மளுடைய புண்ணிய பலங்களும் அதிகரித்து. ஸோ இந்த லக்ஷ்மி பூஜை நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது சாயங்கால நேரத்தில் பண்ணலாம். பட் அன்றைய நாளில் நம்ம என்ன நினைவு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் தானங்களும் அவசியம் செய்ய வேண்டும். ஸோ அன்னதானம் வஸ்திரதானம் செய்துட்டு நாமளும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்தால் நம்மளுடைய பலன்கள் இரட்டிப்பாகும். அண்ட் வருடா வருடம் இதை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த அக்ஷய திருதியினுடைய சிறப்பு.